VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். உண்மையாகவே காங்கிரஸ் கட்சியினுடைய, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய நிலையை பார்க்கும் பொழுது உண்மையாகவே நமக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கிறது. நூத்தி ஐம்பது ஆண்டு காலம் அரசியல் வரலாறு கொண்ட இந்த காங்கிரஸ் என்ற பேரு இயக்கம் இன்றைக்கு தமிழ்நாட்டுல ஒரு கட்சியில இன்றைக்கு கோமண துணிக்கு கூட வழி இல்லாம கெஞ்சிக்கிட்டு இருந்தக்க பார்க்கும் பொழுது, அவனுங்க போடா போடான்னு காரி துப்புறதை பார்க்கும்போது இன்னும் பரிதாபமாக இருக்கிறது. இவர்கள் இன்னும் திமுகவிடம் கையேந்தி கொண்டிருக்கிறார்களே என்று. ஆனால் அதனுடைய தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் வக்கனையா பேசுவானுங்க அதிமுகவை பத்தி. அவன் கட்சி அங்க நாரடிக்கிறத பத்தி இவங்க வாயே திறக்க மாட்டாங்க. அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். நேற்று திமுகவினுடைய ஒரு பொதுக்கூட்டம் புதுக்கோட்டை மாவட்டத்துல நடைபெற்றது. அதுல கலந்து கொண்ட அமைச்சர் ரகுபதி, அமைச்சர் ராஜ கண்ணப்பன் எல்லோரும் திமுக ஆஹா ஓஹோ அப்படின்னு புகழ்ந்து பேசினாங்க. அதுல ஒருபடி மேல போய் அமைச்சர் ராஜ கண்ணப்பன் என்ன பேசியிருக்காருன்னா, இந்த காங்கிரஸ் கட்சியில சில பேர் இருக்காங்க, அந்த சில பேரு நச்சரிக்கிறாங்க, அவங்க தொல்லை தாங்க முடியல, இவனுங்களுக்கு இதே வேலையா போயிடுச்சு, இவனுக்கு எங்க இருக்குது காங்கிரஸ், இவனுங்களுக்கு எங்க செல்வாக்கு இருக்கு, ஆனா சும்மா நையி நையின்னு ஆட்சியில பங்கு தான் அதிகாரத்துல பங்கு தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, இவெல்லாம் எக்ஸ்ட்ரா லீக்கேஜ், இவனுங்கெல்லாம் எதுக்கு இருக்கிறானுங்க, எங்கேயாவது போய் செத்தா என்ன அப்படின்ற அளவுக்கு பொருள்படக்கூடிய அளவிற்கு ராஜ கண்ணப்பன் நேத்து நல்லா காட்டமாக விமர்சிச்சு விட்டார். இத்தனைக்கும் காங்கிரசும் திமுகவும் ஒன்று. இதுல நீங்க சொல்லலாம், என்னங்க அமைச்சர் தாங்க பேசுனாங்க, திமுக தலைமைக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு காங்கிரஸ்காரர்கள் முரட்டுத்தனமாக முட்டு கொடுக்கலாம். நாங்க கேட்கிறோம், உண்மையாகவே இந்த காங்கிரஸ்காரர்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை இருக்குதா இல்லையா? சோறு தானே தின்றீங்க, சோத்தைத்தானே தின்றீங்க, சோத்துல உப்பு போட்டு தின்றீங்களா, இல்ல சோத்தைத்தான் தின்றீங்களா? இப்படி ஒரு திமுக காரன் இவ்வளவு இழிவா பேசுறானுங்க. இன்னைக்கு இல்ல, கடந்த ஒரு மாத காலமாகவே திமுகவிற்கும் காங்கிரசுக்கும் இடையேயான அவ்வளவு பெரிய உள்ள வந்து ஒரு மிகப்பெரிய போரே வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் ஜோதிமணி, மாணிக்கம் தாக்கூர் இவங்களாம் அவங்கள அசிங்க அசிங்கமா பேச, இவங்க அவங்கள விமர்சிக்க, அந்த பக்கத்துல இருந்து ஆர் எஸ் பாரதி, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அப்புறம் திமுக தொண்டர்கள், அமைச்சர் ராஜ கண்ணப்பன், ரகுபதி இவர்கள்லாம் இவர்களை அசிங்க அசிங்கமா திட்டிக்க, ஆனா இவனுங்க தான் வெளியில வந்து சொல்றானுங்க எங்க கூட்டணி ஒற்றுமையாக இருக்கிறது, எங்க கூட்டணி வலுவாக இருக்கிறதுன்னு. ஆனா ரெண்டு பேரும் மானங்கட்ட மானங்கட்ட பேசிக்கிறாங்க. பத்தாவது காங்கிரஸ் கட்சியை கூட்டணியில வச்சுக்கிட்டே காங்கிரஸ் கட்சியை உடைச்சி காங்கிரஸ் கட்சியில இருக்கிறவன செந்தில் பாலாஜி சேர்க்கிறாரு கரூர்ல, ஜோதிமணி அதை கண்டிக்கிறாங்க. பாத்தீங்களா எப்பேற்பட்ட கேடுகட்ட கூட்டணின்னு? இந்த கேடுகட்ட கூட்டணி தான் என்டிஏ அலையன்ஸை பார்த்து யோக்கியமா யோக்கியமான ஆட்டம் அட்வைஸ் பண்றானுங்க. அவனுங்க கதையை அங்க நாறிட்டு கிடக்குது. கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லை இந்த காங்கிரஸுக்கு. இப்படி திட்டுறானுங்களே, இப்படி அசியசியமா கேட்கறானுங்களே.
இவ்வளவு இழிவுபடுத்தி பேசுறானுங்களே, கொஞ்சமாவது சொரண வேண்டாம்? சோத்துல உப்பு போட்டு தின்ற மனிதனாக இருந்தால், சோத்தைத்தான் தின்கிற மனிதனாக இருந்தால் ஒருபோதும் இப்படி மானங்கட்டு போய் அந்த கட்சி கூட கூட்டணியில இருக்க மாட்டானுங்க. நாய் மாதிரி துரத்தையும் கூட எதுக்குடா போய் பிச்சை எடுத்துக்கிட்டு நிக்கிறீங்க திமுக முன்னாடி? எதுக்கு போய் பிச்சை எடுத்துக்கிட்டு நிக்கிறீங்க? அதே மேடையில ராஜா கண்ணப்பன் சொல்றாரு, என்ன தெரியுமா சொன்னாரு? கருணாநிதி நூத்தி பத்து இடம் வச்சிருக்கும் போதே, எப்படி கருணாநிதி ரெண்டாயிரத்தி ஆறுல மைனாரிட்டி கவர்மெண்ட் என்னமோ நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் தேர்தல் ரெண்டாயிரத்தி ஒன்பதோ என்னமோ, அப்ப மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் கடைசி வரைக்கும் அந்த கருணாநிதி கவர்மெண்ட்டை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மைனாரிட்டி கவர்மெண்ட் மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் சொல்லி தொடர்ச்சியாக விமர்சித்துக் கொண்டு வந்தார். அவ்வளவு கேவலமாக விமர்சித்துக் கொண்டு வந்தார். அப்பவே நாங்க நூத்தி பத்து தான் வச்சிருந்தோம், நூத்தி பத்து இடம் தான் வச்சிருந்தோம். அப்பவே காங்கிரஸ் எங்க கூட கூட்டணியில இருந்தது. அப்பவே நாங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கு தரல. இப்ப நாங்க என்ன தரணும்னு அவசியமா? நாங்க பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றிருக்கிறோம், பெரும்பான்மையோடு இனிமேல் வெற்றி பெறுவோம். அப்புறம் எதுக்கியா உங்களுக்கு நாங்க கூட்டணியில ஆட்சியில பங்கு தரணும், அதிகாரத்துல பங்கு தரணும் அப்படின்னு ராஜகண்ணப்பன் கேட்கிறார். பதில் சொல்லுங்க. ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறானுங்க வேலை வெட்டி இல்லாதவனுங்க, அவனுக்கு தான் இந்த பிரச்சனையை எழுப்பிக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு ராஜகண்ணப்பன் சொல்றாரு. எங்க காங்கிரஸ்காரங்க ஒருத்தன் வாய் திறங்க பார்ப்போம். உண்மையான காங்கிரஸ்காரன் ஒரு மூணு பேர் கத்திட்டு இருக்காங்க. இந்த மாணிக்கம் தாகூர் அந்த மாதிரி போன்ற ஆட்கள் தான் திமுகவுக்கு பதிலடி கொடுக்குறாங்க. ஏன் காங்கிரஸுக்கு வேற வாய்ப்பே கிடையாதா தமிழ்நாடு அரசியல்ல? திமுகவை பிடிச்சுதான் நீங்க உருவிக்கிட்டு இருக்கணுமா? இன்றைக்கு உங்களுக்கு தான் தாவேகான்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல. நீங்க அதிமுக கூட்டணி வர முடியாது, பாஜக இருக்கு. ஏன் தவெக பக்கம் தான் போறதா என்ன? போங்க அந்த பக்கம், ஆப்ஷன் இல்லையா என்ன? உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் அவர்கள் ஒருவர் ஒருவரை பிரிந்தால் அது யாருக்கு நஷ்டம்னா திமுகவுக்கு தான் நஷ்டம். திமுகவை விட்டு காங்கிரஸ் பிரிந்தால் காங்கிரசுக்கு ஏற்படக்கூடிய இழப்பை விட, இதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இழக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒண்ணும் கிடையாது, இழப்பை விட திமுகவிற்கு ஏற்படக்கூடிய இழப்பு என்பது மிக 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 அதிகம். ஆட்சியை அவர்கள் கையை விட்டு போயிடணும், போய் எதிர்கட்சியாக கூட இல்லாமல் மூலையில தான் உட்காரணும் கருணாநிதி குடும்பம். அப்ப யாருடைய தேவை யாருக்கு அதிகமாக இருக்கிறது? அப்ப கூட்டணியில் இருந்து பிரிந்தால் காங்கிரசுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை விட திமுகவுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு தான் அதிகம். அப்ப தன் வலிமை தனக்கே தெரியாம காங்கிரஸ் இன்றைக்கு பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறது. கோவில்ல யானையை வச்சு பிச்சை எடுப்பாங்கல்ல, யானையினுடைய பலம் தெரியாமல் யானையை வச்சு பிச்சை எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரிதான் காங்கிரஸ் உடைய நிலைமை. அவர்களுடைய வலிமை அவர்களுக்கே தெரியாமல் இன்றைக்கு திமுகவிடம் கையேந்தி பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் வேணா அடிச்சு சொல்றேன், திமுகவிலிருந்து காங்கிரஸ் ஒருவேளை போனச்சுன்னா போக மாட்டானுங்க. அவன் எவ்வளவு இவ்வளவு திட்டி காரி துப்பி அசிங்கமா பச்சை பச்சை கேட்டு காங்கிரஸ்காரன் போகல, இதுக்கப்புறமா போக போறானுங்க. சொல்லுங்க பாப்போம். ஒரு வேளை போயிட்டா இந்த தி இவங்க டிவிகே பக்கம் போயிட்டா திமுக கூட்டணியில விசிகா இருக்காது, கம்யூனிஸ்டுகள் இருக்க மாட்டாங்க. அப்படியே நேக்கா நம்ம தற்குறி விஜய் கிட்ட போயிடுவாங்க மொத்த பேரும். திமுக நடுத்தருவுல தான் நிக்கணும், ஜீரோ சீட்டு திமுகவுக்கு. இது நடக்குமா நடக்காதா?
ஆனால் இன்றைக்கு அவ்வளவு பெரிய வலிமையுடைய தனித்து நின்றால் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் வெற்றி பெறாது. ஆனால் அவர்களுடைய கூட்டணி இல்லாமல் திமுக வெற்றி பெறாது. இது கலை யதார்த்தம். அப்ப தன் வலிமை என்னன்னு தனக்கே தெரியாத என்ற இந்த காங்கிரஸ் திமுகவுல வரவன் போறவன் அல்லு சில்லு எல்லாம் அப்படி காரி துப்புறானுங்க, நவதுவாரத்தையும் பொத்திக்கிட்டு இருக்காரு. அதே மேடையில ராஜகண்ணப்பன் சொல்றாரு, இதோ நேத்து கூட ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன், செல்வ பெருந்தகை வந்திருந்தாரு, என்ன பண்றது, வேற வழி இல்லை, கூட நின்னுதான் ஆகணும், நின்று போட்டோ எடுத்துதான் ஆகணும். ஏன் அந்த அளவிற்கு தீண்டத்தகாத தலைவரா செல்வ பெருந்தகை திமுகவுக்கு சொல்லுங்க? அப்ப அவரை சாதிய ரீதியாக இழிவுபடுத்துதான் திமுக அமைச்சர் ராஜ கண்ணப்பன் இழிவுபடுத்துகிறாரா? அப்ப அவர் கூட எல்லாம் போட்டோ எடுக்கணும்னா எனக்கு தலைவிதியா? ஏதோ வந்துட்டாரு, எடுத்துதானே ஆகணும், மேல தலைமை முடிவு எடுக்குது, அதுக்கு நாம கட்டுப்பட்டு தானே ஆகணும், ஸ்டாலின் என்ன சொல்றாரோ அதை நம்ம கேட்டுதானே ஆகணும் அப்படின்னு ராஜ கண்ணப்பன் போற போக்குல அந்த பொதுவெளியில மேடையில பேசுறாரு. ஏன்னா ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவர் கூட போனா போதுன்னு எடுக்கிறோன்னு அவன் அவ்வளவு சிறுமைப்படுத்தி பேசுறான். இந்த காங்கிரஸ்காரர்கள் வாயை பொத்திக்கிட்டு நவதுவாரத்தை மூடிக்கிட்டு இருக்கு. ஆனா இவனுக்கு தான் பக்கனையா வந்து அதிமுகவை குற்றம் சொல்லுவானுங்க, அதிமுகவை குறை சொல்லுவானுங்க. நீ எடுக்கிறதே பிச்சை, இதுல நீ வந்து தான தர்மம் பண்ணிக்கிட்டு இருக்க அதிமுகவுக்கு. அதிமுக கூட்டணியில இப்படி ஒரு குழப்பம் இருக்கா? இவ்வளவு நாள் கூட்டணி இல்லாம தாங்க இருந்தாங்க. கூட்டணி ஒண்ணு சேர்ந்துட்டாங்களா இல்லையா? ஏதாவது சீட்டு பிரச்சனை, ஏதாவது குழப்பங்கள் வெளியில வருதா? ஏதாவது அடிதடி நடக்குதா? ஒருவரை ஒருவர் விமர்சித்துக் கொள்கிறாரா? விமர்சித்துக் கொண்டிருந்தவர்களே நம்ம டிடிவி அண்ணன் தினகரனே அவரே வந்து ஒண்ணு சேர்ந்துட்டாரு. ஆஹ் யாராவது விமர்சிக்கிறாங்களா? என்டிஏ கூட்டணிக்குள்ள ஏதாவது விமர்சனம் இருக்கிறதா? ஒருத்தன் ஒருத்தர் விமர்சிச்சுக்கிறாங்களா? இத்தனை சீட்டு அத்தனை சீட்டுன்னு அடிச்சுக்கிறாங்களா? ஆஹ் அந்த கூட்டணி தான் ஒற்றுமையே இல்லை, ஒற்றுமையே இல்லை. இந்த ஊடகங்களும் திமுக காரங்களும் ஒரு பிம்பத்தை கட்டமைச்சானுங்க. ஆனா அந்த கூட்டணி வலுவாக இருக்கிறது, அமைதியாக வலுவாக அவருடைய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இவ்வளவு நாளும் ஒத்துமையா இருக்கு ஒத்துமையா இருக்குன்னு சொன்ன காங்கிரஸ்ல தான் ஒருத்தனை ஒருத்தனை மாத்தி மாத்தி திட்டிக்கிறானுங்க, பச்சை பச்சையா கேட்டுக்கிறாங்க. அவ்வளவு இடம் தான் இவ்வளவு இடம் தான்னு அடிச்சுக்கிறாங்க. இவங்க தான் ஒற்றுமையா இருக்கக்கூடிய கூட்டணியா? திமுக கூட்டணிக்குள்ள எல்லாரும் எரிமலையாக குமரி கொண்டிருக்கிறார்கள். எப்பனாலும் அது வெடிச்சு செதறலாம், நோட்டுகளை கொடுத்து சரியும் பண்ணலாம், இப்படியும் பண்ணுவாங்க திமுக. திமுகவினருக்கு அடிச்சு வச்சுக்கிற பணத்துக்கு வேற என்ன வேலை? இதை விட வேற என்ன வேலை? அவர்கள்ட்ட இருக்கிற பணத்துக்கு இதுக்கு செலவு செய்யாம இவருக்கு எதுக்கு செலவு செய்ய போறாங்க? இந்த பக்கம் திருமாவை கொஞ்ச நாளா சீண்டுனாங்க. இதே செல்வ பெருந்தகையே ஆஹ் ராமதாசும் திருமாவளவும் ஒன்னாக தான் இருந்தவர்கள் தானே, இவர்கள் ஒன்னாலும் மீண்டும் இணைவது நடக்கத்தானே போயிருந்து அவர் சொல்ல, இந்த பக்கம் விசிகா எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி செல்வ பெருந்தகையை கண்டிக்க ஒரே குஜாலா போனுச்சு. எப்படி இவர் வந்து செல்வ பெருந்தகை வந்து விசிகாவுக்கு வந்து ஆலோசனை சொல்ல, அறிவுரை சொல்ல, விசிகா எம்எல்ஏ அதுக்கு கொந்திக்க கொந்தளிக்க, அப்புறம் காங்கிரஸ் விசிகா எம்எல்ஏவுக்கு கண்டனம் தெரிவிக்க, இப்படி அவங்க கூட்டணிக்குள்ளே கூத்தடிச்சுக்கிட்டு கும்மாளமா இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலைமைதான் அந்த என்டிஏ அலையன்ஸ்குள்ள இருக்கிறது. ஒருவருக்குள்ளேயே ஒருவருக்கு முரண்பாடுகள் நிறைய இருக்கிறது. அது சீட்டு பேரத்துல பெரும் பெரும் பெரிய பூகம்பமாக வெடிக்கவிருக்கிறது. இந்த லட்சணத்துல வெளியே இருக்கிற கட்சியெல்லாம் இருக்கிற கட்சியை பார்த்துக்கவே திமுகவுக்கு வக்கு இல்ல.
இருக்கிற கட்சிகளை ஒற்றுமையா வைத்துக் கொள்வதற்கே வக்கில்ல, இதுல வெளியிலிருந்து இன்னும் கட்சிகளை இழுக்கலாம்னு சொல்லிட்டு ராமதாஸ் அவர்கள்ட்டையும் தேமுதிக அவர்கள்ட்டையும் பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பாமக ராமதாஸ் பிரிவை உள்ள சேர்த்து திருமா அவர்களுக்கு குடைச்சல் கொடுக்குற வேலையும் பார்த்தாங்க. திருமா ஸ்ட்ரிக்டா சொல்றாரு. இப்ப கூட வந்து என்ன சொன்னார் திருமா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, பாமக ஒரு கூட்டணி இல்லை, அதற்கான விளக்கத்தையும் அவர் சொல்லிட்டார். அப்ப அவர் விளக்கத்தை வெளியில சொல்ல வேண்டிய அளவிற்கு அவருக்கு அழுத்தம் அந்த திமுக கூட்டணியில இருக்கு. திமுக அந்த அழுத்தத்தை கொடுக்கிறது. ஒண்ணு சேருவோமேங்க, இன்னும் வந்தா நமக்கு கூட்டணி வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சொல்லி அந்த நெருக்கடியை திருமாவுக்கு கொடுக்குதா இல்லையா திமுக? இப்படி கூட்டணி கட்சிகளுக்குள்ள நெருக்கடிகள் இருக்கிறது, சண்டைகள் இருக்கிறது, வாக்குவாதங்கள் இருக்கிறது, மனஸ்தாபங்கள் இருக்கிறது. இவ்வளவையும் வச்சுக்கிட்டு நாங்க ஒற்றுமையா இருக்கணும் வெளியில வந்து பீலா விட்டுட்டு இருக்காங்க. இப்ப தெரியுதா, இவ்வளவு நாள் உடைந்து கிடந்த அந்த என்டிஏ அலைன்ஸ் ஒன்றாக நின்று மிகப்பெரிய ஆலமரமாக மாறி இருக்கிறது. இவ்வளவு நாள் ஆலமரமாக ஆலமரம் நாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த இந்த இந்தியா அலையன்ஸ் இன்றைக்கு சுள்ளி குச்சிகளை போல சிதறி கிடக்கிறது. இதை நம்ம கண்ணு முன்னாடி பார்க்க முடிகிறது. இப்ப தெரிகிறதா என்டிஏ அலையன்ஸுடைய வெற்றி பிரகாசமாக இருக்கிறது என்ற நம்பிக்கை இப்போது வருதா உங்களுக்கு? இவங்களா தேவை ஜெயிக்க போறாங்க? இவனுங்களே உள்ளடி வேலை பார்த்தாலும் பார்ப்பாங்க. உண்மையை சொல்லணும்னா திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சியிலையும் உள்ளடி வேலை பார்க்கறது யாருன்னா திமுகவாக தான் இருக்கும். பல முறை காங்கிரஸ் கட்சியில இரண்டாம் கட்ட தலைவர்களே நம்ம கிட்ட நம்ம பேசியிருக்கோம். அவங்களே சொல்லுவாங்க, அதிமுகலாம் உள்ளடி வேலை பார்க்க மாட்டாங்க, கூட்டணிக்கு முன்னாடி அடிச்சுக்குவாங்க, அப்புறம் கூடிக்குவாங்க, திட்டிக்குவாங்க. ஆனா தேர்தல்னு வந்துட்டா ஒற்றுமையா வேலை செய்வாங்க. அது அதிமுகவில் நாங்க பார்த்திருக்கோம். ஆனா இந்த திமுக காரனுங்க நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவானுங்க, பின்னாடியே ஊசி எடுத்து சொருவிடுவானுங்க. திமுக மாதிரி உள்ளடி வேலை பார்க்கறவன் எவனுமே இருக்க முடியாது. இப்ப அவனுக்கு திமுக எம்எல்ஏ ஒருத்தர் நிக்கிறாரு, அவர் தொகுதியை எடுத்து காங்கிரஸ் கட்சிக்காரனுக்கு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க, அப்படியே அந்த திமுக எம்எல்ஏ பண்ணுவான் என்ன பண்ணுவானாக்க அப்படியே உள்ளடி வேலை பார்த்து அந்த காங்கிரஸ் எம்எல்ஏவை தோக்கடிக்கக்கூடிய வேலையை மிக சிறப்பாக செய்து விடுவார்கள். அந்த திமுகவினர் ஏமாற்றாத ஒரே ஆள் யாருன்னா விசிகாவை தான் அவங்க ஏமாத்த முடியல. ஏன்னா விசிகாவுக்கு அவங்க உள்ளடி வேலை பார்த்தாங்கன்னாக்க விசிகா வட தமிழகம் முழுக்க அவங்களுக்கு உள்ளடி வேலை பார்த்தோம். அதனால விசிகா கிட்ட மட்டும் அந்த வேலையை அவங்க காட்டல. அப்ப காங்கிரஸ் கிட்ட இந்த வேலையை அந்த சேட்டையை அவங்க காட்டுறாங்க அப்படின்னா, அப்போ ஒரு தேசிய அளவிலான கட்சி, நூத்தி ஐம்பது ஆண்டு காலம் பாரம்பரியம் கொண்ட கட்சியை ஒரு செருப்பா கூட திமுக மதிக்கல அப்படின்றது உங்களுக்கு புரிய வருது இல்ல? ஏன் முதுகெலும்பு இல்லாத தலைவராக இருக்கார் செல்வ பெருந்தகை? இன்னார்தான் ராஜ கண்ணப்பன் பேசிய பேச்சுக்கெல்லாம் தூக்கி போட்டு மெரிச்சிருக்கணும் இல்ல? ஆஹ் அதனால நாங்க கேட்கிறோம், கொஞ்சம் கூடமா சூடு சொரண வெக்கமான ஈனம் கிடையாது, சோத்துல உப்பு போட்டு தின்னலையா நீங்க அப்படின்னு அதனாலதான் கேட்கிறோம். அதனால செல்வ பெருந்தகை அவர்களே, காங்கிரஸ் கட்சிக்காரர்களே, நீங்க முதல்ல இந்தியா அலைன்ஸ்குள்ள உங்க இடத்த உறுதிப்படுத்துங்க, உங்க மானத்தை நீங்க காப்பாத்திக்கிங்க, அப்புறமா அதிமுகவுக்கு யோக்கியம் சொல்ல வாங்க, சரியா?
அப்போ உங்களுக்குள்ள இவ்வளவு பெரிய வெடிகுண்டை உள்ள வச்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய சின்ன துரும்ப பார்த்து அப்படியே நீங்க பெருசா பிம்பம்லாம் கட்டமைக்க வேண்டாம். என்டிஏ அலைன்ஸ் எப்படி வெற்றி பெற வேண்டும் அவர்களுக்கு தெரியும். ஒழுங்கா நீங்க வேலை செஞ்சு நீங்க ஜெயிக்க பாருங்க. திமுகவினருடைய அந்த உள்ளடி வேலையிலிருந்து உங்க காங்கிரஸ் கட்சியை காப்பாத்திக்கிங்க. நீங்க என்னைக்கு அவங்கள்ட்ட திமுக கிட்ட சரணாகதி அடைஞ்சீங்களோ அன்னைக்கே தமிழ்நாட்டுல காங்கிரஸை குழி தோண்டி புதைச்சாச்சு. இப்ப இருக்கக்கூடிய காங்கிரஸ் என்பது காங்கிரஸ் கிடையாது, அது திமுகவினுடைய ஒரு பிரிவு, அவ்வளவுதான். நன்றி.